Welcome to Padipagam TNPSC. நேற்று நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பியோடைய கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் வரிசையாக பார்த்துட்டு வந்துகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம TNUSRBயோடைய 2012க்கான கொஸ்டின்ஸை நாம் வந்து பார்க்க இருக்கோம். வாங்க நம்ம கொஸ்டின்ஸ்குள்ளே போகலாம். ஓகே, மலைத்துளிகளின் கோள வடிவத்தை பெற காரணம் என்ன? ஆப்ஷன் பி பரப்பு இழுவிசை. மலைத்துளிகள் கோள வடிவத்தை பெற காரணம் என்ன? ஆப்ஷன் பி பரப்பு இழுவிசை. கருவுற்ற முட்டையின் குரோமோசோமின் எண் எவ்வாறு இருக்கும்? ஆப்ஷன் பி இரட்டை மயம். கருவுற்ற முட்டையின் குரோமோசோமின் எண் எவ்வாறு இருக்கும்? ஆப்ஷன் பி இரட்டை மயம். வைரத்தின் மாறுநிலை கோணம். வைரத்தின் மாறுநிலை கோணம் ஆப்ஷன் டி 24.4 டிகிரி. பசுமை புரட்சி என்ற சொற்றொடரை உருவாக்கியவர். பசுமை புரட்சி என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் William S Scott. William S Scott. பற்பசையானது முட்டைக்கோஸ் சாற்றை பச்சை நிறமாக மாற்றுகிறது. இதிலிருந்து பற்பசை ஒரு ஆப்ஷன் பி அமிலம். ஆப்ஷன் பி அமிலம்.
1950ஆம் ஆண்டு முதல் நாடெங்கிலும் மரம் நடு விழா கொண்டாடப்படும் மாதங்கள். ஆப்ஷன் ஏ ஜூலை மற்றும் ஆகஸ்ட். ஆப்ஷன் ஏ ஜூலை மற்றும் August. Orissa. Option A Orissa. சமுதாயத்தின் அடிப்படை அங்கம். சமுதாயத்தின் அடிப்படை அங்கம். ஆப்ஷன் சி குடும்பம். ஆப்ஷன் சி குடும்பம். உச்சநீதிமன்றத்தின் நிரந்தர தலைமையிடம். Option D Pudhu Delhi. Option D Pudhu Delhi. தென்னிந்தியாவில் உப்பு சத்தியாகிரகத்தை முன்னின்று நடத்தியவர். Option B Rajagopalachariar. Option B Rajagopalachariar. தொலைவில் உள்ளது பசுவோ எருதோ என வினவுவது டேஸ் வினா. ஆப்ஷன் சி ஐய வினா. ஆப்ஷன் சி ஐய வினா. நெய்தல் நிலத்திற்குரிய தொழில் யாது? நெய்தல் நிலத்திற்குரிய தொழில் யாது? ஆப்ஷன் பி உப்பு விளைத்தல். ஆப்ஷன் பி உப்பு விளைத்தல். திரி கடுகத்தை இயற்றியவர். திரி கடுகத்தை இயற்றியவர். Option B Nalladhanar. Option B Nalladhanar. கலம்பக உறுப்புகள். கலம்பக உறுப்புகள் 18. ஆப்ஷன் சி 18. பிரித்தெழுதுக. வெண்கொடை. வெண்கொடை. ஆப்ஷன் பி வெண்மை கூட்டல் குடை. வெண்மை கூட்டல் குடை. இலங்கையை இந்தியாவிலிருந்து பிரிக்கும் நீர் சந்தி. இலங்கையை இந்தியாவிலிருந்து பிரிக்கும் நீர் சந்தி. ஆப்ஷன் ஏ பாக் நீர் சந்தி. ஆப்ஷன் ஏ பாக் நீர் சந்தி. இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம். இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம். Option D Uttar Pradesh. Option D Uttar Pradesh. பூமிதான இயக்கத்தினை தொடங்கியவர். பூமிதான இயக்கத்தினை தொடங்கியவர் ஆச்சாரிய வினோபாபாவே. ஆப்ஷன் சி ஆச்சாரிய வினோபாபாவே. நேரு அரசு பின்பற்றிய பொருளாதார கொள்கை. நேரு அரசு பின்பற்றிய பொருளாதார கொள்கை. ஆப்ஷன் பி கலப்பு பொருளாதார கொள்கை. ஆப்ஷன் பி கலப்பு பொருளாதார கொள்கை. நமது இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர். நமது இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். டாக்டர் ராஜேந்திர பிரசாத்.
ஆற்காட்டு வீரர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆற்காட்டு வீரர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? Robert Clive. Option C Robert Clive. வாக்காளர் அடையாள அட்டையை வழங்குவது. வாக்காளர் அடையாள அட்டையை வழங்குவது இந்திய தேர்தல் ஆணையம். ஆப்ஷன் ஏ இந்திய தேர்தல் ஆணையம். இந்தியாவின் மேற்கில் அமைந்துள்ள தீபகற்பம். இந்தியாவின் மேற்கில் அமைந்துள்ள தீபகற்பம். Option D Arabia. Option D Arabia. இந்தியாவின் குறுக்காக ஓடும் சிறப்பு அச்சம். இந்தியாவின் குறுக்காக ஓடும் சிறப்பு அச்சம். ஆப்ஷன் பி கடகரேகை. ஆப்ஷன் பி கடகரேகை. கிறித்துவ கம்பர் என்று புகழப்படுபவர். கிறித்துவ கம்பர் என்று புகழப்படுபவர். Option B H A Kirutina Pillai. Option B H A Kirutina Pillai. Cos theta equal to 4/5 எனில் சைன் தீட்டா ஈக்குவல் டு என்ன? ஆப்ஷன் சி 3/5. ஆப்ஷன் சி 3/5. மின்திறனின் அலகு என்ன? மின்திறனின் அலகு என்ன? Option D watt. Option D watt. திரவ நிலையில் உள்ள ஓர் உலோகம் எது? திரவ நிலையில் உள்ள ஒரு உலோகம் எது? ஆப்ஷன் பி பாதரசம். ஆப்ஷன் பி பாதரசம். ஆப்ஷன் பி பாதரசம். இரும்பு துருப்பிடித்தல் என்பது எந்த வினையை சார்ந்தது? இரும்பு துருப்பிடித்தல் என்பது எந்த வினையை சார்ந்தது? ஆப்ஷன் டி ஆக்சிஜனேற்றம். ஆப்ஷன் டி ஆக்சிஜனேற்றம். எண்ம விதியை வெளியிட்டவர் யார்? எண்ம விதியை வெளியிட்டவர் யார்? Option B Newland. Option B Newland. மகர யாழ் என்றால் என்ன? மகர யாழ் என்றால் என்ன? எவ்வகை வாக்கியம் என காட்டுக. ஆப்ஷன் ஏ வினா வாக்கியம். ஆப்ஷன் ஏ வினா வாக்கியம். சரியான பொருள்களுடன் பொருத்துக. சரியான பொருள்களுடன் பொருத்துக. மதுகரம்.
தேனி, புரை, குற்றம், குழல், கூந்தல், பிடி, பெண் யானை. மதுகரம், தேனி, புரை, குற்றம், குழல், கூந்தல், பிடி, பெண் யானை. Option B. Option B. இரு உதடுகளையும் குவிப்பதால் உண்டாகும் எழுத்துக்கள். இரு உதடுகளையும் குவிப்பதால் உண்டாகும் எழுத்துக்கள். ஓ ஓ. ஓ ஓ. கந்தர் கலிவெண்பாவை இயற்றியவர். கந்தர் கலிவெண்பாவை இயற்றியவர். Option D Kumaraguruparar. Option D Kumaraguruparar. தடக்கை என்பதன் இலக்கண குறிப்பு எழுதுக. தடக்கை என்பதன் இலக்கண குறிப்பு எழுதுக. உரிச்சொற்றொடர். உரிச்சொற்றொடர். நரம்பு மண்டலத்தின் செயல் அலகு எது? நரம்பு மண்டலத்தின் செயல் அலகு எது? Option C neuron. Option C neuron. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி அமைப்பு நிறுவனம் அமைந்துள்ள இடம் எது? Delhi. Option A Delhi. Option A Delhi. காற்று அல்லது வெற்றிடத்தில் ஒலியின் திசைவேகம் என்ன? காற்று அல்லது வெற்றிடத்தின் ஒலியின் திசைவேகம் என்ன? ஆப்ஷன் ஏ 3 இன்ட்டு 10ன் அடுக்கு 8 மீட்டர் பர் நொடி. 3 இன்ட்டு 10ன் அடுக்கு 8 மீட்டர் பர் நொடி. Option A. இதயத்தை சுற்றியுள்ள மெல்லிய படலத்தின் பெயர் என்ன? இதயத்தை சுற்றியுள்ள மெல்லிய படலத்தின் பெயர் என்ன? Option A pericardium. Option A pericardium. கடல் நீரை குடிநீராக மாற்றும் முறை எது? கடல் நீரை குடிநீராக மாற்றும் முறை எது? எதிர் சவ்வூடு பரவல். ஆப்ஷன் பி எதிர் சவ்வூடு பரவல். ஆப்ஷன் பி எதிர் சவ்வூடு பரவல். இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா. இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா கார்பட் தேசிய பூங்கா. கார்பட் தேசிய பூங்கா. மின்னாற்றலை ஒளியாற்றலாக மாற்ற உதவும் சாதனம். ஒலிபெருக்கி. ஆப்ஷன் சி ஒலிபெருக்கி. ஆப்ஷன் சி ஒலிபெருக்கி.
நைட்ரஜனை நிலைப்படுத்தும் பாக்டீரியாக்களில் உள்ள ஜீன்கள். நைட்ரஜனை நிலைப்படுத்தும் பாக்டீரியாக்களில் உள்ள ஜீன்கள். ஆப்ஷன் ஏ நிஃப்ஜீன்கள். ஆப்ஷன் ஏ நிஃப்ஜீன்கள். ஆப்ஷன் ஏ நிஃப்ஜீன்கள். இரத்த புற்றுநோயை குணப்படுத்தும் தாவரம். இரத்த புற்றுநோயை குணப்படுத்தும் தாவரம் வின்கா ரோசியா. ஆப்ஷன் ஏ வின்கா ரோசியா. 1857 நடந்த புரட்சியை பற்றி ஆங்கில வரலாற்றாசிரியர்கள் விவரிக்கும் விதம். ஆப்ஷன் பி சிப்பாய் கலகம். ஆப்ஷன் பி சிப்பாய் கலகம். 9x squared y power 4 z 18 வர்க்க மூலம். 9x squared z 4 z 18 வர்க்க மூலம். 3xy squared z 4. 3xy squared z 4. A union B, B intersection C equal to A union B intersection A union C. Option A union B intersection option A union C. R அலகு ஆரமும் H அலகு உயரமும் உடைய உருளையின் கன அளவு. R அலகு ஆரமும் H அலகு உயரமும் உடைய உருளையின் கன அளவு பை ஆர் ஸ்கொயர்டு ஹெச் கன அலகுகள். பை ஆர் ஸ்கொயர்டு ஹெச் கன அலகுகள். பை ஆர் ஸ்கொயர்டு ஹெச் கன அலகுகள். 1 plus 2 plus 3 plus equal to 55 எனில் 1 cube plus 2 cube plus 3 கியூபின் மதிப்பு என்ன? Option B 55 square. Option B 55 square. X equal to 5, y equal to 4 என்ற நேர்கோடுகள் சந்திக்கும் புள்ளி. என்ற நேர்கோடுகள் சந்திக்கும் புள்ளி 5, 4. Option B 5, 4.
ஒரு குறிப்பிட்ட மொழியில் சார்கோல் என்பது 45164913 எனவும் மொரல் என்பது 296137 எனவும் குறிக்கப்பட்டுள்ளன எனில் ரோச்சல் என்பது எவ்வாறு குறிக்கப்பட்டிருக்கும்? Option A 694573. Option A 694573. அடுத்து 52வது கொஸ்டின், விடுபட்டுள்ளவற்றின் படத்தின் தன்மை என்ன? அதுக்கு ஆப்ஷன் சி. ஆப்ஷன் சி. கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் எத்தனை முக்கோணங்களும் சதுரங்களும் உள்ளன? 28 முக்கோணம், 5 சதுரம். ஆப்ஷன் சி 28 முக்கோணம், 5 சதுரம். படை வீரர்களை தேர்ந்தெடுக்க பயன்படும் சோதனை. ஆப்ஷன் ஏ நிலைமச் சோதனை. ஆப்ஷன் ஏ நிலைமச் சோதனை. கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண் வரிசையில் காலி இடத்தை நிரப்பும் எண் எது? கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண் வரிசையில் காலி இடத்தை நிரப்பும் எண் எது? 24. Option D 24. Option D 24. கீழ்கண்டவற்றை வரிசைப்படுத்தவும். செம்பு, இரும்பு, தங்கம், வெள்ளி, பித்தளை. இரும்பு, பித்தளை, செம்பு, வெள்ளி, தங்கம். ஆப்ஷன் பி இரும்பு, பித்தளை, செம்பு, வெள்ளி, தங்கம். Option B. பொருத்தமான எழுத்துக்களில் வரிசையை விடைகளில் தேர்ந்தெடுக்கவும். Option D LNQU. Option D LNQU. பொருத்தமற்ற ஜோடி வார்த்தையை கண்டுபிடிக்கவும். பொருத்தமற்ற ஜோடி வார்த்தையை கண்டுபிடிக்கவும். ஆச்சரியம், சந்தோஷம், ஆத்திரம், கோபம், சாந்தம், நிம்மதி, தூக்கம், பாசம். ஆப்ஷன் பி. ஆப்ஷன் பி துக்கம், பாசம்.
காலி இடத்தை நிரப்பும் சரியான வார்த்தையை விடைகளிலிருந்து தேர்ந்தெடுக்கவும். மருத்துவர், வெள்ளை, வக்கீல், கருப்பு. ஆப்ஷன் சி வக்கீல். கீழ்காணும் வரிசை எழுத்துக்களில் காலி இடத்தை நிரப்பும் சரியானதை விடைகளிலிருந்து கண்டுபிடிக்கவும். Option B E. Option B E. கீழ்கண்டவற்றில் தனித்து நிற்கும் எழுத்து கண்டுபிடிக்கவும். Option C W. Option C W. வரிசையில் காலியான இடத்தை சரியான வரைபடம் எது என்று கண்டுபிடிக்கவும். Option D. Option D. சரியான வரிசையை விடைகளில் தேர்ந்தெடுக்கவும். வேலையின்மை, வறுமை, ஜனத்தொகை, நோய், இறப்பு. ஜனத்தொகை, வேலையின்மை, வறுமை, நோய், இறப்பு. வெட்ட வெளியில் நிற்கும் ஒருவனின் நிழல் மதியம் 12 மணி அளவில் எந்த திசையை நீண்டிருக்கும்? எந்த திசையில் நீண்டிருக்கும்? ஆப்ஷன் டி எத்திசையும் இல்லை. ஆப்ஷன் டி எத்திசையும் இல்லை. இவைகளில் பொருத்தமில்லாதது எது? இவைகளில் பொருத்தமில்லாதது எது? அணில், குயில், எழில், பள்ளி. அணில், குயில், எலி, பள்ளி. குயில், குயில். ஆப்ஷன் பி குயில். கீழே கொடுத்துள்ள படங்களில் குடும்பம், மகன், மகள் மூவரின் உறவை குறிக்கும் படம் எது? Option C. Option C. ஒரு கடிகாரம் 1 மணி, 2 மணி, 3 மணி என மணிக்கொரு தரம் மணி அடிக்கிறது எனில் ஒரு வாரத்தில் எவ்வளவு முறை மணி அடிக்கும்? ஆப்ஷன் டி 168 முறை. ஆப்ஷன் டி 168 முறை. ஒரு நம்பரை யோசித்துக் கொள்ளுங்கள். அதை 4ஆல் வகுக்கவும். பின் 9ஐ அதனுடன் கூட்டவும் எனில் பதில் 15 எனில் அந்த நம்பர் என்ன?
24. Option C 24. Option C 24. அடுத்து answer option C. Option C. ஒரு எண்ணின் நான்கில் ஒரு பாதி 72 எனில் அந்த எண்ணின் மூன்றில் இரண்டு எவ்வளவு? அந்த எண்ணில் மூன்றில் இரண்டு எவ்வளவு? Option D 192. Option D 192. Mark என்பதை 42 என குறித்தால் ரிசல்ட் என்பது எவ்வாறு குறிக்கப்படும்? 94. ஆப்ஷன் டி 94. நுண்ணறிவு சோதனைகள் தற்கால மாணவர்களை டேஸ் அடிப்படையில் வகைப்படுத்த பயன்படுகிறது. தேர்ச்சி அடிப்படையில் வகைப்படுத்த பயன்படுகிறது. ஆப்ஷன் சி தேர்ச்சி. ஆப்ஷன் சி தேர்ச்சி. இன்று சனிக்கிழமை எனில் 27 நாட்கள் கழித்து எந்த நாளாக இருக்கும்? ஆப்ஷன் டி சனிக்கிழமை. ஆப்ஷன் டி சனிக்கிழமை. எல்லா சிறைவாசிகளும் ஆண்கள், எந்த ஆணும் படிக்கவில்லை. இந்த கூற்றின்படி எந்த விடை சரியானது? எந்த சிறைவாசியும் படிக்கவில்லை. ஆப்ஷன் ஏ எந்த சிறைவாசியும் படிக்கவில்லை. ABCD என நான்கு நபர்கள் உள்ளனர். ஏயின் தந்தை எஃப், ஏயின் மகள் சி, எஃப்இன் தங்கை கே, சியின் அண்ணன் ஜி எனில் ஜியின் மாமனார் யார்? ஆப்ஷன் டி யாரும் இல்லை. ஆப்ஷன் டி யாரும் இல்லை. வெற்றி என்பது மகிழ்ச்சியை குறிக்கும் போது தோல்வி என்பது எதனை குறிக்கும்? ஆப்ஷன் சி ஏமாற்றம். ஆப்ஷன் சி ஏமாற்றம். உல்ஃப் என்பது ஃப்ளோ ஆனால் 8526 என்பது ஆப்ஷன் பி 6258. Option B 6258. Option B 6258. கீழ்கண்ட எழுத்து வரிசையில் அடுத்த வரிசை என்ன? Option D EMAE. Option D EMAE. அடுத்து ஆப்ஷன் சி 1. ஆப்ஷன் சி 1. அடுத்து option D 2, -4. Option D 2, -4. Okay students, இன்னைக்கு நம்ம 2012ஓடைய TNUSRB பழைய கொஸ்டின் வந்து பார்த்துருக்கோம். இந்த பழைய கொஸ்டின் வந்து நம்மளுடைய சேனலில் ரெகுலராக வந்து பப்ளிஷ் ஆகிட்டு இருக்கு. அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் இதை வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, பிரயோஜனப்படுத்திக்கோங்க. இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலில் வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் பட்டன் அமைக்கிக்கோங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் TNPSC படிப்பகத்தோடு. Thank you.